இந்த கிரேவி சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் இது பார்க்குறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் நான் வந்து நாலு பெரிய வெங்காயம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அரைக்க போகிறது தான், அதனால் நாலு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்தலாம். இது கூடவே அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து நாலு நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். ஒரு பதினஞ்சு பல்லுக்கு பூண்டு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு இருபது பீஸுக்கு மேலே முந்திரி, இதையும் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் கசகசா எடுத்து தண்ணியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நல்லா சீக்கிரமாக மசிஞ்சிடும் கசகசா. நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி கசகசா சேர்க்கறதுனா நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஊற வச்சுடுங்க. சப்போஸ் கசகசா சேர்க்கலனாலும் பரவாயில்ல. சேர்த்துட்டு ஓரளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து லைட்டாக சூடாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க ஸ்பைசஸ்லாம் ஓரளவுக்கு நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட், வெங்காயம் முந்திரி எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம சேர்த்துடலாம். கடைசியாக மிக்சி ஜாரு கழுவி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. கிளற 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 கடைசியாக நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து தனியாக திரிஞ்சு வந்துடும். அதே போல் மூடி வச்சு வச்சு கிளறுங்கம்மா, இல்லைன்னா வந்து தெறிக்கும், ஃபுல்லாக தெறிக்கும். அதனால் வந்து மூடி வச்சு வச்சு கிளறுங்க. பாருங்கம்மா, நான் வந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு மூடி வச்சு கிளறி கிளறி எடுத்திருக்கேன். பாருங்கள், மேலே ஃபுல்லாக தெரிச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் ஓப்பனில் வச்சுட்டிங்கன்னா ஃபுல் இடமும் தெரிச்சிடும். இதை போல் மூடி வச்சுடுங்க. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள் மசாலா. அதே போல் நல்லா எண்ணெய் திரிஞ்சு தனியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து வெங்காயத்தோட வாசனை ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இப்போ இது கூடவே அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வெறும் பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கோம். அதுக்கு வந்து காரம் வந்து வெறும் பெப்பர் தான். மூணு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் இன்னும் கூடுதலாக வேணும்னா நாலு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இல்லை ரொம்ப கம்மியாக வேணும்னா ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்கம்மா மசாலா சேர்த்து. இது கூடவே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் இஷ்டப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இது சேர்த்து நல்லா கலந்துருங்க.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கிரேவி வந்து எந்த அளவுக்கு நம்ம கலந்து கலந்து விடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு வழவழப்பாக போகுது பாருங்கள். நம்ம கிளறும் போதே ஸ்டார்டிங்லேயே வந்து வழவழப்பு இருக்காது. இதை போல் நம்ம கிளற கிளற நல்லா ஒரு நைஸாக இருக்குது பாருங்கள் கிரேவி பார்க்கறதுக்கு. இது கூடவே நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர், புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் இதையும் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தயிர் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் கொஞ்சம் நல்லா புளிப்பு தன்மையாக இருக்கும். நம்ம வந்து தக்காளியெல்லாம் சேர்க்கலை இல்லைங்களா, அதனால தயிர் சேர்க்கும் போது நல்லா ஒரு புளிப்பு தன்மை நல்லாயிருக்கும். பாருங்கம்மா, எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு நல்லா திரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். கிரேவி வந்து கொஞ்சம் அதிகன்றதுனால நான் வந்து எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். நீங்கள் கம்மியாக செய்கிறவங்களா இருந்தால் எல்லாமே நீங்கள் குறைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. பாருங்கம்மா, தண்ணி வந்து இதுக்கு மேலே சேர்க்காதீங்க, இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு மீடியமான தீயில மூடி வைக்கலாம். நடுவில் எடுத்து கலந்து கலந்து விடுங்க. பாருங்கம்மா, நான் வந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து நல்லா தனியாக திரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. இதை போல தான் இருக்கணும். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மெத்தி, இதை வந்து நல்லா அப்படி நுமுட்டிடுங்க. அதாவது வெந்தய இலை, இது எல்லா கடையிலுமே கிடைக்கும் வெந்தய இலை. இப்போ இதை சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்குற டைமில் பொடியை நறுக்குன கொத்தமல்லி இதை சேர்த்துடலாம். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி, அதே போல் பரோட்டாக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான Taste'ல கிரேவி ரெடி.